அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா வந்து விருட்ச சாஸ்திரம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். ஜோதிடத்திற்கு வந்து விருட்ச சாஸ்திரம் ஒரு முக்கியமான விஷயம். அப்போ மரங்களை பற்றிய ஒரு சில சூட்சுமங்களை வந்து எல்லா மனிதர்களுமே தெரிஞ்சுக்கிடணும். மரங்கள் வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது, அது ஒரு பொக்கிஷம் ப்ளஸ் அதிர்ஷ்டம். இப்போ நான் ஒவ்வொரு மரத்திற்கும் வந்து என்ன சொன்னேன்னா ஒரு வரி கருத்து சொல்ல போகிறேன். அதை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் தாராளமாக பயன்படுத்தலாம். அரச மரம் அறிவு தரும் அருள் தெய்வம். அரச மரம் வந்து அறிவு தரும் அருள் தெய்வம். ஆலமரம், ஆன ஆலமரத்தோடைய வேலீசன் வணிகர்கள் கூடும் இடம் அப்படின்ட்டான். நாவல் மரம், நாவல் மரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பிரம்மதேவர் பிரம்மதேவருடைய அந்த பிரம்மதேவனுடைய அந்த ஆதிபத்தியமுடைய ஒரு மரம். அப்போ நாவல் மரத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் யார் தண்ணீர் ஊற்றினாலும் அந்த நாவல் பழத்தை சாப்பிட்டனாலும் சாப்பிட்டாலும் உங்களுக்கு என்ன கிடைக்கும் என்ன சார், பிரம்மனுடைய அருள் கிடைக்கும், பிரம்மதேவனுடைய அருள் கிடைக்கும். பலாமரம், பலாமரம் கந்தனுக்கு வந்ததோ, கந்தனுக்காக முருகப்பெருமானுக்காக வந்து என்ன சொன்னாலும் கொண்டு வரப்பட்டது. இலுப்பை மரம் பூக்கள் சர்க்கரையோ மதுவோ, அந்த அளவுக்கு வே அதோடைய இலுப்பை மரத்து பூக்கள் சர்க்கரையோ மதுவோ, அவ்வளவு வேலீசன் உள்ளது. வேம்பு, வேப்ப மரம் இந்தியாவின் பொக்கிஷம். புளிய மரம் உணவில் சுவை, உடலுக்கும் மருந்து. புளிய மரத்திற்கு அவ்வளோ வேலீசன் உண்டு. புங்க மரம், புங்க மரத்திற்கு வந்து பசுமை விருந்து என்று பெயர். அதற்கடுத்து வில்வ மரம், வில்வ மரம் சித்தர்களின் கற்பகம். வில்வ மரம் சித்தர்களுடைய கற்பகம். இலந்தை ஏழைகளின் கனி. நெல்லி இந்தியாவின் எதிர்காலம்.
மாவிலங்கம், மாவிலங்கம் மாவிலங்கம் என்பது என்ன சொன்னான்னா வந்து கல்லையும் கரைக்கும். மாவிலங்கம் என்ற மரம் கல்லையும் கரைக்கும். அத்தி மரம் அதிசய மருந்து. அதற்கடுத்து தேனத்தி. தேனத்தி என்பது தொன்மை சிறப்புள்ள முதல் மரம். அதற்கு அதற்கடுத்து என்ன சொல்லலாம், பேயத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மரம் உண்டு. அது கருவுக்கு காப்பகம், கருவை காப்ப காக்கக்கூடிய அருமையான பொக்கிஷமான மரம்தான் பேயத்தி. மாமரம் மாமருந்து. தில்லை, தில்லை என்று சொல்லக்கூடிய ஒரு மரம் இருக்கிறது. அது பாலுணர்வு தரும் மரம். அலையத்தி, அலை அலையத்தி என்று சொல்லக்கூடிய ஒரு மரம் இருக்கிறது. அது சுனாமிக்கு யமன். அதற்கடுத்து செஞ்சந் செஞ்சந்தன மரம், அணுக்கதிரை எதிர்க்கக்கூடிய வல்லமை கண்டிப்பாக உண்டு. கடுக்காய், கடுக்காய் மரம் வந்து என்ன சொன்னால் வந்து வாழ்வு தரும், வாழ்வு தரும் தரு அப்படிங்கிறான். அதற்கடுத்து கமலா, கமலா மரம் என்பது குங்குமத்தின் சங்கமம். அசோக மரம் காதலோ காதல் பிரிவோ அப்படின்னு சொல்கிறான். மருத மரம் இருதய நோய் தீர் நீக்கும் மரம். சந்தன மரம் பட்டால்தான் வாசனை. அதற்கடுத்து குமில மரம் ஐந்தில் ஒன்று. பனைமரம் பழங்குடி தமிழ் வேந்தர்களின் சின்னம். பனைமரத்திற்கு பழங்குடி தமிழ் வேந்தர்களின் சின்னம். மகிழ மரம் பூர்வீக வயகரா, பூர்வீக வயகரா. வயகரா என்ன சொல்கிறான்னா வந்து தாம்பத்திய வாழ்க்கைக்கு வயகரா அப்படிங்கிற மாதிரி. சரக்கொன்றை, சரக்கொன்றை மரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பொன்னிறத்து பூச்சரமே. பாரிஜாதம், பாரிஜாத மரம் பாமா ருக்மணி இருவருக்காக. செம்மந்தாரை அழகிய மருத்துவ செம்மலர். சேராங்கொட்டை மன்மத ரகசியமோ ஆயில் விருத்தியோ, இது ரெண்டுக்கும் பயன்படும். பலாசு மரம் அக்கினி பூக்களின் ஆராதனை, அக்கினி பூக்களின் ஆராதனை. அதற்கடுத்து தான்றி மரம் இரத்தப்போக்கு நிவாரணி. அதற்கடுத்து வெப்பாலை பல நோய்க்கு நிவாரணி. அகத்தி அகத்திய முனிவரா நோய்களை ஆற்றுபவரா. அப்போ அகத்திக்கு அவ்வளோ வேலீசன் உண்டு. ரப்பர் மரம் தொழில் புரட்சி செய்த மரம். அதற்கடுத்து சந்தன வேம்பு பஞ்சவடியில் ஒன்று, பஞ்சவடியில் ஒன்று. வேங்கை வேங்கை மரம் வந்து குறிஞ்சியின் அரசு. வன்னி மரம் வறட்சியிலும் வளமை தரக்கூடியது. ருத்ராட்சம் சிவனின் மூன்றாவது கண். அதற்கடுத்து சண்பகம் நறுமல பொன்மலர். முருங்கை தாது புஷ்டி மருந்து. விழா பித்தம் தெளிய மருந்தொன்று உண்டு விழா மரத்தில். வாதநாராயணன் வலி நிவாரணிக்கு பயன்படுத்தலாம். நெட்டிலிங்கம் போலி அசோகம். அதற்கடுத்து தென்னை கற்பக விருட்சம். வாழை வாழையடி வாழையாக. கொய்யா அமிர்தமா அமிர்தம் ஏழைகளின் ஆப்பிளா. கொய்யாவுக்கு என்ன பேர் வந்து சொன்னா அமிர்தமா ஏழைகளின் ஆப்பிளா. அதற்கடுத்து கொடுக்காப்புளி பறவைகளுக்கு விருந்து. அதற்கடுத்து வாதா மரம் சூழலுக்கு நண்பன், சூழலுக்கு நண்பன். மாதுளம் மா மருந்து. எலுமிச்சை விஷமுறிவு மூலிகை. அதற்கடுத்து கடம்பு தன்னை மறந்த லீலைகள். கடம்ப மரத்திற்கு என்ன பேர்? தன்னை மறந்த லீலைகள். மருதாணி மணமகள் அலங்காரம். நொச்சி ஜலதோஷ நிவாரணி. புன்னை பூச்சொரியும் மரம். தாழை மரம் தாயின் காப்பகம். வெல்வேல் மேக நிவாரணி, மேக நிவாரணி. தழுதாழை அற்புத சஞ்சீவி. அதற்கடுத்து கருவேப்பிலை. கருவேப்பிலை என்பது கறிவேப்பிலை. கறிக்கு நிகரான சக்தி உண்டு கருவேப்பிலைக்கு. கறி வேப்பிலை அப்படின்னா கறிக்குண்டான சக்தி உண்டு. கறிக்குண்டான ஆட்டுக்கறிக்குண்டான சக்தி உண்டு. அகில் அகர்பத்தி மரம். அதற்கடுத்து பூவரசு மரங்களின் அரசு தான். அதற்கடுத்து ஆனைப்புள்ளி மாயையின் தோற்றமா மாயா தத்துவமா. அந்த மரத்திற்கு அவ்வளோ வேலி சொன்று. சப்போட்டா பாலோடு பாலோடு பழம் ரெண்டும் அதில் சேர்ந்துருக்கு. ஆமணக்கு இது வந்து அரு மருந்து. அதற்கடுத்து எருக்கு சூரிய மூலிகை. அதற்கடுத்து வந்து என்ன சொன்ன பதிமுகம் சேப்பன் சிவப்பு சாயம்.
சேப்பன் சிவப்பு சாயம் அப்படின்னு சொ சிவப்பு சாயா மரம். மகா கொனி தேக்கின் மாற்று. மகா கொனி என்று சொல்லக்கூடிய மரம் தேக்கின் மாற்று. அதற்கடுத்து மூங்கில். மூங்கில் மரம் ஒரு பசுமை தங்கம். சிறுநாகப்பூ சின்னப்பூ அல்ல. நாகலிங்கம் புனித செம்மலர். நாகலிங்கம் புனித செம்மலர். தோதகத்தி மதிப்பில் தங்கம். கருங்காலி கருப்பு வைரம். தோத்தாங்கொட்டை இளைப்பு நிவாரணி. எட்டி அளவுடன் மருந்து, மீறினால் நஞ்சு. அதற்கடுத்து வாகை வெற்றிக்குரிய மரம். இயல்வாகை தேக்கின் மாற்று. கோங்கு மண்ணரிப்பின் மீட்பு. அதனால் வந்து என்ன சொன்னால் ஒவ்வொரு மரத்திற்கும் வந்து ஒரு அற்புதமான பயன்பாடுகள் வந்து இருப்பதை இருக்குது. இதில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம வந்து தெரிஞ்சு வச்சு தெரிஞ்சு வச்சுக்கணும். எதையுமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒவ்வொருக்கும் வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு விஷயம் இருக்குது. அதை நம்ம தெரிஞ்சு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த வீடியோ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பதிஞ்சு வந்து என்ன சொல்கிறேன்னா சேவ் பண்ணி வச்சு என்ன சொன்னோன்னா மெதுவாக போட்டு குறித்து வச்சுக்கிடுங்க. இது ஜோதிடம் பார்ப்பவர்களுக்கு வந்து என்ன சொன்னால் தேவைப்படும். ஜோதிடம் சில விளக்கங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம சொல்வதற்கு இந்த மரங்களை யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு காலத்தில் இந்த படிக்கும்போது என்ன சொல்கிறான்னா நம்ம வந்து இதை பதிஞ்சு வைக்கிறதுனால வந்து என்ன சொன்னான்னா ம மரங்கள் அது சார்ந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சிருக்கோம். இப்போ வன்னி மரமெல்லாம் வந்து என்ன சொல்கிறோம், வன்னி மரம். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு இது சிவனுக்கு போடக்கூடிய அந்த பச்சிலை, சிவனுக்கு போடக்கூடிய அந்த பச்சிலை வந்து என்ன சொல்லலான்னா வந்து அதெல்லாம் வந்து நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் நமக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும்போது தண்ணீர் ஊற்றி வாருங்கள். அதில் ஒரு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கான், வேருக்கு நீர் விடு, நீ பாதி குபேரனாகி விடுவாய். டெய்லி வேருக்கு தண்ணி விடணும். அதனால் இந்த மரங்களை பற்றிய ஒரு அதோடைய பயன், அதோடைய மாற்று பெயர்களை தெரிந்து கொண்டீர்கள். இது வந்து தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறதுனா இதை வச்சு என்ன யூஸ் பண்ண போகிறீங்க, யூஸ் பண்ண வேண்டிய காலங்கள் சில நேரங்களில் வரும். இப்போ வாகை அப்படிங்கிற ஒரு மரத்தை வச்சு ஒரு விஷயம் வந்து மாந்திரிகத்தில் பயன்படுத்தலாம். அதை பேசினா ரொம்ப நேரம் ஆகும். வாகை அப்படின்னா அதை க க மாற்றி போடுங்க, கைவை. வாகை அப்படின்னா கைவை. ஒரு மனிதனை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கை வைக்கணும்னா வாகை மரத்தை பிடிச்சா அதில் ஒரு விஷயம் இருக்குது. அதை வந்து என்ன சொன்னான்னா ஆதி காலத்தில் வந்து அந்த மாந்திரிகத்தில் படிக்கும்போது எல்லாத்தையும் செஞ்சு பார்த்தேன். கை வைக்கணும்னு ஒருத்தனை முடிவு பண்ணியாச்சுன்னா என்ன செய்யணும்? அந்த வாகை மரத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு சின்ன சக்கரம் போடும். சின்ன சக்கரம் வந்து என்ன சொல்கிறான்னா, ஒரு எதிரி இருக்கான்னு வைங்களேன். அதாவது எதிரி என்று சொன்னால் அந்த சமூகத்திற்கு வந்து அவன் ஆகாதவன், அவன் அவனுடைய துன்பங்கள் வந்து அந்த ஊருக்கு நிறையா இருந்தால் தான் இதை யா அவனுக்கு சம்மந்தப்பட்டவன் தான் செய்யணுங்கிறது கிடையாது. இந்த உலகத்தில் வந்து எல்லா மனிதருமே வந்து என்ன சொன்னான்னா, பப்ளிக்கோ இயற்கைக்கோ கடவுளை துவேஷம் பண்ணுறவனையோ அழிப்பதற்கு எல்லாருக்கும் உரிமை உண்டு. ஆனால் கத்தியாலும் சட்டத்தாலும் செய்ய முடிய செய்யக்கூடாது. கத்தியால் செஞ்சால் அது கொலையாயிரும், சட்டத்தால் செஞ்சால் காழ்ப்புணர்ச்சியில் செய்கிறாங்க. அதில் ஜோதிடம் படித்தவங்க என்ன செய்யணும்னா, எனக்கு தெரிஞ்சு நான் நிறையா வந்து என்ன சொன்னேன்னா சில நல்ல காரியங்களுக்காக பண்ணியிருக்கேன். அந்த அந்த மாதிரி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒவ்வொரு மரத்திற்கும் ஒரு வேல்யூஸ் உண்டு, பனை மரத்திற்கும் ஒரு வேல்யூஸ் உண்டு. இப்போ அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து படிக்கணும். படித்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க, முதல்ல உங்கள் குடும்பத்தை காப்பாற்றலாம். உங்கள்கிட்ட வந்து கண்ணீர் விடுறவன்னு சில பேர் இருப்பான், அவனுக்கெல்லாம் செயல்படுத்தி கொடுக்குறான், வாழ்நாளில் மறக்க மாட்டான். அவ்வளோ தூரத்திற்கு இப்போ சொன்ன மரங்களில் வந்து சில மரங்கள் முக்கியமான வேலை செய்யும். வன்னி மரத்தை பற்றியெல்லாம் உங்களுக்கு தெரியாது. வன்னி மரத்தோடைய உண்மையான சிறப்பு என்ன தெரியுமா? சொன்னால் பணம் வரும். வன்னி மரத்திட்ட சொன்னால் பணம் வரும், அவ்வளோதான். அதை எப்படி சொல்லணும்னு ஒரு கணக்கு இருக்குது. எல்லோரும் சொன்னால் பணம் வரும், சொன்னால் பணம் வரும், ஆனால் எப்படி சொன்னால் பணம் வரும் அப்படிங்கிறது தான் அதில் இருக்கிற ட்ரிக்கு. அதுதான் என்ன சொல்கிறாங்கன்னா, கற்ற கல்வியை குருவோடைய துணையோடு அவருடைய அறிவுரையோடு நாம் படிக்கணும். நீங்கள் யூடியூப்லாம் படிக்கிங்க, நிறையா தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. பட் செயலாக்கத்திற்கு குரு தொட்டு காட்டினால் தான் அது சக்ஸஸ் ஆகும் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. மரத்தை பற்றி தெரிந்து கொண்டீர்கள். எழுபத்தஞ்சு மரத்துக்கு சொல்லியிருக்கேன். இன்னும் கிடைத்தால் கண்டிப்பாக சொல்கிறேன் என்று கூறி உங்களிடம் விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.